வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டை கோவில்பட்டியில் உள்ள ஐயனார் திடலில் புதுக்கோட்டை மாவட்ட வேளாண்மை பொறியியல் துறை வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் பராமரிப்பு தொடர்பான மாவட்ட அளவிலான நடைபெற்ற முகாமை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்து விவசாயம் சார்ந்த பல்வேறு உபகரணங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் இதுபோன்ற உபகரணங்கள் விவசாயிகளுக்கு முழுமையாக கிடைக்கிறதா, உபகரணங்கள் பழுது ஏற்பட்டால் எவ்வாறு பழுதை சரி செய்ய வேண்டும் என விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளீர்களா என்று அதிகாரிகளிடம் கேட்டு ஆய்வு செய்தார். புதுக்கோட்டை கோவில்பட்டி அருகே உள்ள ஐயனார் திடலில் இன்று புதுக்கோட்டை மாவட்ட வேளாண்மை பொறியியல் துறை வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகளின் பராமரிப்பு தொடர்பான மாவட்ட அளவிலான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் டிராக்டர் கதிரடிக்கும் இயந்திரம், மேலும் விவசாயிகள் பயன்படுத்தும் பல்வேறு வகையான தொழில்நுட்ப இயந்திரங்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட இயந்திரங்கள் முகாமில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தது. மேலும் எவ்வளவு உயரம் மரங்கள் வளர்ந்தாலும் மரங்களின் பூச்சிகள் தாக்கி இருந்தால் இயந்திரம் மூலம் மேலே சென்று மருந்தடிக்கும் இயந்திரங்களையும் விவசாயிகளுக்கு காட்சிப்படுத்தியிருந்தனர். மேலும் இந்த முகாமில் கலந்து கொண்ட தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் முகாமை துவக்கி வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பயன்படுத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த இயந்திரங்களை நேரடியாக சென்று பார்வையிட்டு எவ்வாறு இயந்திரங்கள் பயன்படுத்த வேண்டும், இயந்திரங்கள் பயன்பாடு குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளீர்களா, விவசாயிகள் வாங்கும் இயந்திரங்கள் பழுதடைந்தால் எவ்வாறு இயந்திரங்களை சரி செய்வதற்கு அது குறித்த விவரங்கள் கொடுத்துள்ளீர்களா என அதிகாரிகளை கேட்டு அறிந்து விவசாயிகளிடம் கேட்டறிந்தார்.
அரசும் காணொலி இயந்திரங்கள் மூலமாக, காணொலி மூலமாக அவர்கள் தங்களுடைய வேளாண் பணிகளை பழுதுபார்த்துக் கொள்வதற்கான ஒரு வசதியையும், தற்போது பயணம் செய்து கொள்கின்ற வசதியையும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு செய்து தந்திருக்கிறது. இன்றைக்கு வேளாண் பொருட்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாநிலங்கள் பிரிக்கப்படுகின்றன.
மேலும் விவசாயிகளுக்கு ட்ரோன் மூலம் எவ்வாறு பூச்சி மருந்துகள் தெளிக்கப்படும் என்பது குறித்து ட்ரோன்களை இயக்கியதையும் அமைச்சர் ரகுபதி அவர்கள் பார்வையிட்டார்.
அது என்ன என்பது வேளாண் பொறுத்தவரை இப்பொழுது நம்முடைய இங்கே வந்திருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், டிராக்டர் தொழிலதிபர்கள் நம்முடைய வேளாண் பொருட்களுக்கு உழவாரங்கள்.
மேலும் இந்த முகாமில் என்னென்ன இயந்திரங்கள் வந்துள்ளது, எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து கையேடுகளை வெளியிட்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா, விவசாயிகள் உள்ளிட்ட வேளாண் துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது அந்த காலம். இன்று விவசாயிகள் நிலத்தில் இயந்திரங்கள் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும், அது இந்த காலம் என்று விவசாயிகள் மத்தியில் பேசினார்.